கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய ராமாயண நீதிகளில் நாம் பார்க்க போகிற விஷயம், ஆச்சாரியனிடத்தில் மிகவும் கௌரவ புத்தியுடன் இருத்தல். ஆச்சாரியனை ரொம்ப மரியாதையாக அவர்களிடத்தில் நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். ராமாயணத்தில் பெருமாள் சக்கரவர்த்தி திருமகன் ராமனுக்கு ஆச்சாரியன் வசிஷ்டர். வசிஷ்டர்டேர்ந்து தான் ராமர் வேதம், வேதாங்கங்கள், அஸ்திரசஸ்திரங்கள் எல்லாத்தையும் வாசிச்சா, அதிகரிச்சா. அப்பேற்பட்ட வசிஷ்டர் ராமராத்துக்கு புரோஹிதரும் கூட. ராமருக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு தீர்மானமாச்சு. தசரதர் உனக்கு பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்த ராமருக்கு சொல்கிறார். சொல்லி முடித்தவொடனே சரி அப்படின்னு பெருமாள் அதை ஏத்துண்டு கௌசல்யா கிரகத்துக்கு போய் அம்மா கிட்ட சொல்கிறார். அம்பபுத்ரா நியுக்தோஸ்மி பிரஜாபாலன கர்மணி. அம்மா, அப்பா என்ன இந்த மக்களை பார்த்துக்கிற கைங்கரியத்தில் என்ன நியமிச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறா. பெருமாள் சொல்கிறார். உடனே அவ அம்மா சந்தோஷப்படுறா. இவாள்லாம் வந்து ரங்கநாதனுடைய சொத்து அப்படின்னு விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த பட்டாபிஷேகத்துக்கு பூர்வமான வைதிக காரியங்கள் சிலது. பட்டாபிஷேகம் அப்படிங்கிறதே வைதிகமான காரியங்கள். அதுக்கு பூர்வமாக இருக்கக்கூடிய அங்குரம் பிரதிசரபந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் பண்ணி வைக்கிறதுக்காக தன்னுடைய ஆச்சாரியன் புரோஹிதருமான வசிஷ்டர் ராமனுடைய ராஜபவனத்துக்கு வந்துட்டுருக்கார். பொதுவாக இந்த காலத்தில் ஆச்சாரியன்லாம் ஆச்சாரியால் நம்ம ஆற்றுக்கு வரா பொன்னடி சாத்துறதுக்கு அப்படின்னா நாம் எப்படி இருப்போம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பெருமாள் ராமாயணத்தில் தன்னுடைய ஆச்சாரியன்கிட்ட எப்படி நடந்துட்டார் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அந்த கான்ட்ராஸ்ட் அப்போ தான் தெரியும். முதல்ல ராமர் என்ன பண்ணுறார் அப்படிங்கிறத பார்ப்போம். வசிஷ்டர் ராமபவனத்தை நோக்கி வந்துட்டுருக்கார். இந்த வந்துட்டுருக்கிற செய்தி ராமனுக்கு வந்தது. வசிஷ்டர் இந்த மாதிரி ராஜபவனத்துக்கு வரார் அப்படின்னு தெரிஞ்சுது. அப்போது உடனே பெருமாளால் அந்த ஆற்றுல இருக்க முடியல. ஏன் இருக்க முடியலன்னா ஆச்சாரியன் வரார், நம்ம ஆற்றுக்கு வரார், நம்மளால் ஆற்றுல உக்காந்துன்னு இருக்க முடியுமா அப்படின்னு பெருமாள் தமாகத மிருஷிம் ராமஹா துவரன்னிவ சசம்பிரமஹா மானயிஷ்யன் சமானார்ஹம் நிச்சக்கிராம நிவேசனாத். அந்த ஆற்றுலேருந்தே ராஜபவனத்தில் பெருமாள் இல்லை, கிளம்பிட்டாராம், ஓடுறாராம். துவரன்னிவ சசம்பிரமஹா, துவரன்னிவ எப்படி ஒரு வேகம், அவசரம். ஐயோ வசிஷ்டர் வரார், கை ஓடலை கால் ஓடலைன்னு சொல்லுவாள் இல்லையா, அதான் துவரை. அந்த வேகத்தோட பெருமாள் தன்னுடைய ராஜபவனத்திலிருந்து வெளில போய் வசிஷ்டர் எங்கே வந்துன்னு இருக்காரோ அவர் ஒரு 4 தெரு 5 தெரு தள்ளி வந்துன்னு இருக்கார், ரதத்தில் வரார். அந்த அந்த ரதத்துக்கிட்ட போயிட்டாராம் ராமர். போய் கூடவே நடந்து வந்துன்னு இருக்கார் தன்னுடைய ஆச்சாரியனுடைய தன்னுடைய பவனத்துக்கு, ராஜபவனத்துக்கு ராமர். அது மாத்திரம் இல்லை, கூட வந்தது மாத்திரம் இல்லாமல் அந்த வசிஷ்டருக்கு தன்னுடைய திருக்கையை கொடுத்து ரதத்திலேருந்து தானே கீழே இறக்கி விடுறார், ஹெல்ப் பண்ணுறார். பொதுவாக ஆச்சாரியாள்லாம் நம்ம ஆற்றுக்கு பொன்னடி சாத்த வரான்னா அவள் கூட அவள் கையில் வச்சுட்டு இருக்கிற பை புஸ்தகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை சிஷ்யாள் நாம் வாங்கிக்கணும். இதெல்லாம் நாம் ராமாயணத்துலேருந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். பெருமாள் என்ன பண்ணுறார்? தத்தோ அவதாரயாமாச பரிகிருஹ்ய ரதாத் ஸ்வயம். பெருமாள் அவதாரயாமாச அந்த வசிஷ்டரை கையை பிடிச்சி இறக்கி விடுறாராம் ரதாத் ஸ்வயம். ஏன்? அவர் ராமருக்கு மந்திரிகள் உண்டு, ராமருக்கு அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லுவாள் இல்லையா, அவாள்லாம் உண்டு, யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு போறா அப்படின்னு இல்லை. பெருமாள் ஸ்வயமாக ஆச்சாரிய இடத்துல எவ்வளவு கௌரவத்தோடு இருந்தார் அப்படின்றத நாம் தெரிஞ்சுட்டு நாமளும் நம்ம ஆச்சாரியாள்கிட்ட அவ்வளோ கௌரவத்தோடு இருக்கணும். ஸ்ரீமதே வரத தாத்தையாரிய மகாதேசிகாய நமஹ.